அன்பினால் அனைத்தையும் ஆக்கி அந்த அன்பினால் என்னையும் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் எனக்கு தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூறாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் முன்னூற்றி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். இன்றைய இரவு நீங்கிவிட்டால் நீயே இந்நாட்டின் மன்னனாக ஆவாய். ஆதலால் பெரும் அறச் செயல்களால் இந்நாட்டு மக்களை காக்க வந்த புனிதனாக நின்று நீதியை நிலைநாட்டி மக்களை காப்பாய் மகனே என்று கோசலை தாய் ராமனை வாழ்த்துதல். பாடல் எண் முன்னூற்றி ஒன்று. இருள் இரவும் இன்று நீங்கின் இவ்வுலகம் இனி உனதே, அரும்பண்பின் அயோத்தியரின் அற இன்பக் கனி உனதே, பெரும் அறமாம் கல்வி மக்கள் பெற வைக்கும் புனிதன் என்றே தரும நீதி காத்தருள்வாய் தனைய என்றே கனிந்தனளே. இதுவே அந்த முன்னூற்றி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இருள் இரவும் இன்று நீங்கின் இவ்வுலகம் இனி உனதே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். கோசலை தாய் தன் மகன் ராமனிடம் தொடர்ந்து பேசினாள். அன்பு மிகுந்த மகனே ராமனே, இன்றைய நாளின் இறுதியாக இப்போது முடிவடையாமல் எஞ்சி இருக்கும் இந்த இரவு மட்டும் நீங்கிவிட்டால் நாளை விடிந்துவிடும். அவ்வாறு விடிந்ததும் நாளை முதல் நீ இந்த நாட்டின் மன்னனாக ஆகிவிடுவாய் என்பதால் இந்த உலகம் நாளை முதல் உனது உலகமாக ஆகிவிடும். அரும்பண்பின் அயோத்தியரின் அற இன்ப கனி உனதே. அது மட்டுமல்ல, அருமையான நற்பண்புகளை கொண்ட அயோத்தி மாநகர மக்களும் அன்பின் பலம் கொண்ட கோசல நாட்டு மக்களும் கொண்டுள்ள போற்றத்தக்க அறத்தினால் விளையும் இன்பம் என்னும் இன்பக் கனியும் கூட உனக்கே சொந்தமானதாகிவிடும். பெரும் அறமாம் கல்வி மக்கள் பெற வைக்கும் புனிதன் என்றே. அத்துடன் அனைத்து மக்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துடன் உலகில் உள்ள அனைத்து அறங்களை விடவும் உன்னதமான உயர்ந்த அறமாகிய கல்வி அறம் என்னும் ஏழை மக்களுக்கு கல்வி தரும் அறத்தை மேற்கொண்டு அனைவருக்கும் கல்வியை வழங்கி அதன் மூலம் அனைவருக்கும் வாழ்வின் உயர்வுக்கான வாய்ப்புகளையும் வழங்குவதன் மூலம் நாட்டை மேம்பாடு அடைய வைப்பதற்காகவே பிறந்த மிகவும் மேன்மையான இம்மண்ணில் தோன்றிய புனிதம் மிகுந்த பண்பில் சிறந்த ஒரு ஆட்சியாளனை போலவே நீயும் விளங்கி தரும நீதி காத்தருள்வாய் தனைய என்றே கனிந்தனளே. இந்த நாட்டில் சமூக நீதி என்னும் அனைவருக்கும் சமமான நீதியை பேணி பாதுகாத்து அதன் மூலம் சிறப்புகள் யாவையும் பெற்று உயர்வடைவாய் என் அன்பு மகனே என்று கோசலை தாயானவள் தனது மகன் ராமனை வாழ்த்தினாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.